அன்பு தமிழ் நெஞ்சங்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம டாபிக்ல ரொம்பவே ஒரு முக்கியமான விஷயத்தை பத்தி தான் பேச போறோம். அதாவது நம்ம இன்னைக்கு பேசக்கூடிய ஒரு கண்டென்ட் அப்படிங்கிறது, ஸோ நிறைய பேர்த்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா நான் சொல்லக்கூடிய விஷயங்கள் வலிக்கும், நிறைய பேர்த்துக்கு குத்தும், நிறைய பேர்த்துக்கு நம்ம செய்யற தப்புன்னு படும். ஆனா இந்த கண்டென்ட்டோட முடிவுல நான் சொன்னது எல்லாமே ரொம்ப ரொம்ப சரி, மிக சரியான விஷயத்தை தான் இவர் சொல்லியிருக்காரு அப்படிங்கிறது உங்களுக்கு நல்லா தென்ன தெளிவா புரிய போகுது. ஸோ அதற்குண்டான இந்த கண்டென்ட்டுக்கு ஒரு முன்னோட்டமா சொல்லக்கூடிய விஷயம் என்னன்னா, இந்த கண்டென்ட்ல சொல்லக்கூடிய விஷயம்ங்கிறது என்னை பொறுத்த வரைக்கும் சில தவறுகள் என் கண்முன்னே நடக்குது. இந்த தவறுகள் இப்படி நடக்கும் பட்சத்துல அடுத்த 10 ஆண்டுகள்ல 20 ஆண்டுகள்ல நம்ம பேசக்கூடிய தமிழ் அப்படிங்கிற மொழி இல்லாம செதஞ்சு போயிடக்கூடாது. நம்ம பேசுறது தாய்மொழி, பேசுறது தாய்மொழி, இருக்கிறது தமிழ்நாட்டுல, பேர் வச்சுக்கிறது முருகன், தமிழ்ச்செல்வி, தமிழாண்டவர், இப்படி தமிழ் சார்ந்த பேர்கள் எல்லாம் வைக்கிறோம். ஆனா நம்மளுடைய தமிழ் மொழி சார்ந்து நிறைய விஷயங்கள் நம்ம வந்து மிஸ் பண்றோம், நிறைய விஷயங்கள் நம்ம வந்து தப்பு பண்றோம். ஸோ இந்த மாதிரி விஷயங்கள் அடுத்து வரக்கூடிய காலகட்டத்துல வந்து இது இருக்கக்கூடாது, இந்த தவறுகள் சரி செய்யப்பட வேண்டும் அப்படிங்கிற ஒரே ஒரு நோக்கத்தோட தான் இந்த கண்டென்ட்டை நான் மேக் பண்றேன். ஸோ இந்த ஒரு புரிதலோட இன்னைக்கு நம்ம கண்டென்ட்டுக்குள்ள போலாம் வாங்க. அதாவது மக்களே, இந்த கண்டென்ட்டுக்குள்ள போறதுக்கு முன்னாடி ஒரு திருக்குறளை வந்து உங்களுக்கு நினைவுபடுத்தணும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா இன்னைக்கு நம்ம வந்து டாபிக்ல, அதாவது இன்னைக்கு நான் சொல்லக்கூடிய கருத்துல, நம்ம இன்னைக்கு நம்ம பேசக்கூடிய விஷயங்கள்ல நான் சொல்லக்கூடிய குறளோட விஷயமும் இருக்குது. ஸோ இந்த குறள் சார்ந்த இன்னைக்கு டாபிக் வந்து இருக்க போது என்னன்னா, எண்ணென்ப எழுத்து ஏனென்ப இவ்விரண்டும் கண்ணென்ப வாழும் உயிர்க்கு. ஸோ இந்த திருக்குறளோட அர்த்தம் வந்து நிறைய பேர்த்துக்கு தெரிஞ்சிருக்கும், நிறைய பேர்த்துக்கு புரியும் நினைக்கிறேன். இருந்தாலும் சொல்றேன். அதாவது ஒரு மனிதன் என்பவன் அவனுக்கு அவன் மொழி சார்ந்த தாய்மொழி சார்ந்த எழுத்தும் அவன் எண்ணும், அதாவது எண்ணும் எழுத்தும் அவனுக்கு முழுமையா தெரிந்தால் மட்டுமே அவன் ஒரு முழுமையான மனிதன் என்று எல்லோராலும் போற்றப்படுவான். அவன்தான் ஒரு முழுமையான மனிதன் அப்படின்னு நம்மளுடைய வள்ளுவர் பெருந்தகை வந்து சொல்லியிருக்காங்க. இன்னைக்கு இல்ல, 2000 வருஷத்துக்கு முன்னாடியே. ஆனா இதுல ஒரு முக்கியமான விஷயம் அப்படின்னு நான் சொல்லக்கூடிய விஷயம் என்னன்னா, எல்லாருமே வந்து பேரு முருகன், திருமுருகன், தமிழ்ச்செல்வன், தமிழ்ச்செல்வி, தமிழ் பேச்சி, பேச்சியம்மா, தமிழச்சி, இந்த மாதிரி தமிழ் சார்ந்த பேர்கள் வைக்கிறோம். அம்மன்ல கூட துர்க்கை அம்மன், கங்கை அம்மன், அம்மன், விசாலாட்சி, காமாட்சி, மீனாட்சின்னு தமிழ் சார்ந்த அம்மன் தெய்வங்கள் நம்ம வந்து வேண்டுறோம். இதெல்லாம் வந்து பேசிக்கா, அதாவது ஒரு சில விஷயங்கள் தமிழ் சார்ந்து நம்ம வந்து பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஆனா நான் இந்த குரல் சார்ந்த சொல்லக்கூடிய விஷயங்கள் எண் வந்து சொல்ல போனா 1 2 3 4 அப்படிங்கிறது நம்ம தாய்மொழியில சொல்லக்கூடிய விஷயம். அதுவே பன்மொழி சொல் ஆங்கிலத்தை சொல்ற அந்த 1 1 2 3 அப்படிங்கிறது போயிடும். இது வந்து 1ல இருந்து 9க்குள்ள வந்து இந்த விஷயங்களை வந்து முடிஞ்சிடும். ஆனா நம்ம தமிழ் சார்ந்த மொழி சார்ந்த விஷயங்கள் எழுத்துக்கள் என்பது நாம் ஒரு சொல்லை எழுத்து பிழை இல்லாமல் இலக்கண பிழை இல்லாமல் எழுதும் போது மட்டுமே, அல்லது எழுதி அதை வாசிக்கும் போது மட்டுமே, அல்லது எழுதி அது பழக்கப்படும் போது மட்டுமே அந்த தமிழ் சார்ந்த விஷயத்தை நாம் பின்பற்றுகிறோம், நாம் காப்பாற்றுகிறோம், நாம் அதன் மீது நேசிக்கிறோம், நம் மொழியை நேசிக்கிறோம் அப்படிங்கிற கருத்துக்கு நான் சொல்ல வர்றேன். ஆனா இதை நிறைய பேர் செய்யறது இல்லை. அதனாலதான் இந்த டாபிக் எடுத்து நான் பேசுறேன். உதாரணத்துக்கு இந்த ஒரு லெட்டரை, சின்ன லெட்டரை வந்து நீங்க படிங்க, நான் படிச்சு காட்டுறேன். படிச்சு முடிச்சுட்டு அப்புறமா நான் வந்து திரும்பவும் இந்த கண்டத்துக்குள்ள வர்றேன், படிக்கலாம்.
எலஸ்டிக் கொஞ்சம் சோத்து ஒரு இச்சி வேக்கணும். பேண்ட் உயரம் கோரக்கணும். அல்டா மார்க் பண்ணிருக்கா. இதை தோக்கும் முன் அட்டா கோக்கணும். அட்டா சொல்லுறேன்னு சொன்னாக. சோல் உர் சோல்டர் இறக்கத்தை கோஞ்சா புடிக்கணும். இப்போ இதை நான் சரியாக படிக்கிறேன் கேளுங்க. எலாஸ்டிக் கொஞ்சம் சேர்த்து ஒரு இன்ச்சு வைக்கணும். பேண்ட் உயரம் குறைக்கணும். அக்கா மார்க் பண்ணியிருக்காங்க. இதை தைக்கும் முன் அக்கா கிட்ட கேட்கணும்னு சொன்னாங்க. ஷோல்டர் இறக்கத்தை கொஞ்சம் பிடிக்கணும்.
இப்போ இந்த லெட்டரை வந்து நீங்க படிச்சிருப்பீங்க. இது யார் எழுதுனாங்க, எப்படி எழுதுனாங்க, எதற்காக எழுதுனாங்க, எங்கிருந்து எழுதுனாங்க அப்படிங்கிற ஒரு விஷயம் தேவையில்லாதது. பட் இந்த ஒரு லெட்டர் வந்து ஒரு காலேஜ் படிச்சவங்க, ஒரு கிராஜுவேட் தான் எழுதுனாங்கன்னு வச்சுக்கோங்க. இதுல எத்தனை தமிழ்ல எழுத்துக்கள்ல, தமிழ் எழுத்துக்கள்ல எத்தனை பிழைகள், எத்தனை தவறுகள், எத்தனை அர்த்தங்களே இல்லாம ஒரு தமிழ் எழுத்து எழுதியிருக்காங்க. அவங்க எழுதின எழுத்துக்கு அர்த்தமே தெரியல. தெளிவா உங்களுக்கு நான் சொன்னது பிறகு உங்களுக்கு வந்து புரிஞ்சிருக்கும். ஸோ இப்படிப்பட்ட சூழ்நிலையில, இன்னைக்கு உள்ள சூழ்நிலையில இப்படி இருக்கக்கூடிய ஜென்ரேஷன் இப்படி வந்து தமிழ் எழுதுனாங்கன்னா, இப்படி தமிழ் எழுதி பழக்கப்பட்டாங்கன்னா, இப்படி வந்து தமிழ் எழுதி அவங்க வந்து வாசிக்க முடியாம, என்ன அர்த்தமே தெரியாம வாசிக்க முடியாம செய்யும் பக்கத்துல இப்படி இருக்கக்கூடிய சூழ்நிலையில இவங்க எப்படி இவங்களுக்கு அப்புறம் வரக்கூடிய ஜென்ரேஷன், அதாவது அவங்களுக்கு வரக்கூடிய பிள்ளைகளுக்கு எப்படி நம்மளோட தாய்மொழியான தமிழை எப்படி சரியான முறையில வந்து அவங்களுக்கு வந்து கற்பிப்பாங்க? எப்பவுமே ஸ்கூலுக்கு போயிட்டு வந்தா போதும், ஸ்கூல் முடிஞ்சு காலேஜ் போயிட்டு வந்தா போதும், அந்த ஸ்கூல்ல சொல்லி தந்தா எழுதி பாஸ் பண்ணா போதும், காலேஜ் சொல்லி தரத எழுதி பாஸ் பண்ணா போதும், இப்படி மட்டும் இருந்தா மட்டும் நம்மளுடைய தமிழ் மொழி வந்து நம்மளோட தாய்மொழி வந்து காப்பாற்றப்படுமா? நிச்சயமாக காப்பாற்றப்பட வாய்ப்பே கிடையாது.
இந்த வீடியோ பார்த்துருக்கீங்க நீங்க யாராக இருந்தாலும் நிச்சயமா உங்களுக்கெல்லாம் ஞாபகம் இருக்கும். நம்ம 90s கிட்ஸா இருந்தா அந்த காலத்துலலாம் எந்த ஒரு டெலிஃபோன் கிடையாது, வாட்ஸ்அப் கிடையாது, இமெயில் கிடையாது, அது இதுன்னு எதுவுமே கிடையாது. இன்னும் சொல்ல போனா நிறைய பேர் வந்து கஷ்டப்படுற குடும்பத்துல இருந்தா இன்னைக்கு வந்து படிச்சு முடிச்சு இன்னைக்கு வந்து ஒரு பெரிய அதிகாரியாவோ அல்லது வக்கீலாகவோ ஒரு ஜட்ஜாகவோ ஒரு மருத்துவராகவோ அல்லது வக்கீலாகவோ இல்லது எந்த ஒரு துறை சார்ந்த நிறுவனத்துல ஒரு மிகப்பெரிய அதிகாரியாவோ இருந்தாலும் நம்ம எல்லாருமே வந்து கஷ்டப்பட்டு படிச்சுதான் இன்னைக்கு இந்த சூழ்நிலை வந்திருக்கோம். நம்ம தாய்மொழி சார்ந்துதான் படிச்சு இந்த நிலைமைக்கு வந்திருக்கோம். ஆனா நம்ம அடுத்து வந்து இன்னைக்கு இப்படி இருக்கிற சூழ்நிலையில நம்மளை தாண்டி அடுத்து வந்த ரெண்டாவது ஜெனரேஷன் கூட இன்னைக்கு வந்து நம்மளோட தாய்மொழியை வந்து இப்படி வந்து மிஸ்டேக் பண்றாங்க, இப்படி தப்பா எழுதுறாங்க, இப்படி வந்து தப்பா எழுதி பழகுறாங்க அப்படின்னு நினைக்கும் போது இந்த விஷயத்த நான் சொல்லும் போது உங்களுக்கு வலிக்குதா? நான் முதல்ல சொன்ன மாதிரி உங்களுக்கு வலிக்கும். நான் என்னை பொறுத்த வரைக்கும் நான் வந்து யாரையும் குத்தம் சொல்லணும், யாரையும் குறை சொல்லணும், இப்படி குறை சொல்லியே குற்றம் கண்டுபிடித்தே பெரிய ஆளாகணும் அப்படிங்கிற என்னோட நோக்கம் அல்ல. என் கண்ணு முன்னே பட்ட ஒரு தவறு, இந்த தவறு சரி செய்யப்பட வேண்டும். இப்படியே தவறுகள் தொடரும் பட்சத்தில் அடுத்து வரக்கூடிய சந்ததிக்கு, அடுத்து வரக்கூடிய தலைமுறைக்கு இதே கருத்து தான் அவங்களுக்கு போய் சேரும். சரியான ஒரு தமிழ் சொல், சரியான ஒரு தமிழ் கற்பிப்பு முறை அவங்களுக்கு போய் சேராது அப்படிங்கறதான் என்னோட தாழ்மையான கருத்து. நான் சொல்றது உங்களுக்கு சரியா படும்னு நினைக்கிறேன். சும்மா கண்டென்ட் மேக்கிங் அப்படிங்கறக்காண்டி சும்மா எதையாவது வந்து பேசிட்டு இருக்க கூடாது இல்லையா? நம்ம கண்ணு முன்னாடி ஒரு சரின்னா சரி, அவங்களுக்கு வாழ்த்துக்கள் சொல்லலாம். தப்புன்னு பட்டா அதை சொல்றதுனால என்ன தப்பு இருக்கு? கிடையாது. நான் வந்து இந்த விஷயத்துல இந்த கண்டென்ட்டை பொறுத்த வரைக்கும் எல்லாருமே வந்து இப்படிதான் பண்றாங்க, எல்லாருமே இப்படிதான் எழுதுறாங்க, எல்லாருமே இப்படிதான் இருக்காங்க அப்படின்னு நான் சொல்ல வரல. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி அந்த லெட்டரை யார் வேணா எழுதிருக்கலாம், யார் வேணா எழுதிருக்கலாம், அவங்க எங்க வேணா இருக்கலாம். ஆனா அந்த கடிதம் தவிர்த்து அவங்க வந்து படிக்கும் போது நல்லா படிச்சிருக்கலாம், நல்லா எழுதிருக்கலாம், எக்ஸாம் எழுதி அவங்க பாஸ் ஆயிருக்கலாம். ஆனால் அவங்க படிப்பு சார்ந்து மட்டுமே அவங்களால ஜெயிக்க முடியும்னா, அது படிப்பை தவிர்த்து மித்த விஷயங்கள்ல பொதுவா நம்ம பேசக்கூடிய தாய்மொழி சார்ந்த அந்த வார்த்தைகள் அவங்களுக்கு எழுத தெரியாட்டி அவங்களை எப்படி வந்து பாத்தீங்கன்னா நம்மளுடைய மொழியை வந்து அவங்களால வந்து காப்பாற்ற முடியும்? இப்படிப்பட்ட சூழ்நிலையில வந்து இதே ஜெனரேஷன்ல எல்லா மாணவர்களும் இதே பிள்ளையை வந்து அவங்க எல்லாம் செய்யும் போது அடுத்து வரக்கூடிய காலகட்டத்துல நம்மளுடைய தாய்மொழியான தமிழ் எப்படி காப்பாற்றப்படும்? என்னோட கேள்வி சரியா தப்பா? நீங்க கமெண்ட்ல சொல்லுங்க. ஏதோ ஒரு காமெடியில கூட நம்ம விவேகண்ணா சொல்லியிருப்பாரு, தமிழ் மேல புல்டோசர் விட்டு ஏத்துனா அது ஏன் சாவாது அப்படின்ட்டு. இன்னொரு காமெடியில நம்ம கமலஹாசன் ஐயா சொல்லியிருப்பாரு, தமிழ் இனி மெல்ல சாவும் அப்படின்ட்டு.
அதைத்தான் நான் தமிழ்லேயே கொடுத்துருக்கேன். ஸோ நமக்கு வந்து நம் இனம், நாம் இருக்கக்கூடிய நாடு தமிழ்நாடு, பேசக்கூடிய மொழி தமிழ், வச்சிருக்கக்கூடிய பேர் தமிழ் பெயர். ஆனா நம்ம எல்லாம் வச்சிருக்கக்கூடிய ஒரு சாதாரண ஒரு விஷயத்துக்கு ஒரு இடத்துக்கு போறோம் அப்படின்னா, வீட்டை விட்டு கிளம்பி வந்து வெளியே போனோம்னா எங்க போறோம்? காய்கறி கடைக்க போறோம்? இல்ல, வெஜிடபிள் ஷாப், மளிகை பொருட்களா போனோம், அல்லது பலசரக்கு அங்காடிக்க போறோம்? கிடையாது. Departmental store. நம்ம இருக்கிறது வீடா மனையா? அல்ல, ஹவுஸ். இருக்கிறது என்ன? தெருவு. தெரு இல்ல, ஸ்ட்ரீட். இருக்கிறது அபார்ட்மெண்ட். இப்படி சொல்லக்கூடிய சொல்லுல சொல்லக்கூடிய வார்த்தைகள்லயே வந்து பாத்தீங்கன்னா எல்லாமே இப்போ நிறைய வந்து ஆங்கிலம் கலந்து நம்ம எல்லாருமே தமிழ் பேசுறதே இல்லை, எல்லாருமே நம்ம தங்கிலீஷ் தான் பேசிக்கிட்டு இருக்கோம். இந்த முறையே மாற்றப்படணும் அப்படிங்கிறது என்னோட ஆதங்கம். ஒரு மொழி காப்பாற்றப்படணும்னா, ஒரு மொழி சிதைந்து போகக்கூடாதுன்னா, இது எதுக்காக சொல்றோம்னா, ஒரு மொழி சிதையும் பட்சத்தில், ஒரு மொழி வந்து காப்பாற்றப்படாத பட்சத்தில் அந்த இனம் கூடிய சீக்கிரத்தில் அழிந்து போகும். இது என்னோட மனசுல படக்கூடிய ஒரு தாழ்மையான, இது வந்து என்னோட ஆதங்கமா சொல்றேன். இது ஏகப்பட்ட இடத்துல வந்து இது நடந்திருக்கு. ஒரு இனம் காப்பாற்றப்படணும் அப்படின்னா அவங்களோட மொழி காப்பாற்றப்படணும். எந்த விதத்திலும் அவங்களோட மொழி சிதைந்து போகக்கூடாது. ஒருவர் செய்யக்கூடிய சிறிய பிழையை கூட அது வந்து தொடர்தலா வரும் பட்சத்துல மிகப்பெரிய தவறா மாறி அது நம்மளுடைய மொழியே சிதைந்து போவதற்கு ஒரு காரணமா அமைஞ்சிரும். அது வந்து வரக்கூடாது. அதற்கு நம்ம என்ன பண்ணணும்? நம்ம பேரண்ட்ஸா இருக்கோம், நம்ம பிள்ளைகள் தான் காலேஜ் போறாங்க, நம்ம பிள்ளைகள் தான் ஸ்கூலுக்கு போறாங்க. எப்ப பார்த்தாலும் வந்து வாட்ஸ்அப்ல அல்லது வீடியோ கால்ல இதுல வந்து யார்கிட்டனாலும் இப்போ நம்ம ஃப்ரெண்ட்ஸுக்கு சர்க்கிள்கிட்டயோ இல்ல சொந்தக்காரங்கள்ட்டயோ அவங்கள்ட்டயோ இவங்கள்ட்டயோ எல்லார்கிட்டயுமே வந்து வீடியோ கால்ல பேசிக்கிறாங்கப்பா, வாட்ஸ்அப்லயே வாய்ஸ் மெசேஜ் பண்ணிக்கிறாங்கப்பா, ஆங்கிலத்திலேயே வந்து உரையாடல் பண்ணிக்கிறாங்கப்பா. அப்படிங்கிற பட்சத்துல நம்ம தமிழ தாய்மொழியை கொண்ட மக்கள் எப்படி தமிழை காப்பாற்றணும் அப்படிங்கிற விஷயத்தையும் நிறைய பேர் மறந்துட்டாங்க. நம்மளுடைய மொழி காப்பாற்றப்படணும், நம்மளுடைய மொழி சிதைந்து போகக்கூடாது அப்படின்னா எனக்கு தெரிஞ்ச ஒரு யோசனை என்னன்னா, அதாவது 90s கிட்ஸா இருந்தா நான் சொல்லக்கூடிய விஷயம் உங்களுக்கு புரியும்னு சொல்லி நான் ஏற்கனவே சொல்லியிருந்தேன். நம்ம ஆரம்ப காலத்துல இந்த மாதிரி போனு, அலைபேசி போனு எதுவுமே கிடையாது. எங்கேயோ ஒரு இடத்துல அந்த சுத்தி விட்டு பண்ற போன் இருக்கும். ஏதோ ஒரு போன் எடுத்தா கூட அப்பா போன் வச்சிருக்காங்கடா, இவங்க பெரிய பணக்காரங்கடா, எப்படியாச்சும் அந்த போன்ல ஒரு தடவையாச்சும் போய் பேசிடணும் அப்படிலாம் ஆசைப்பட்டிருப்போம் 90s கிட்ஸ்ல. ஏன்னா ஒவ்வொருத்தவங்க வீட்டுல வந்து கரண்டே இருக்காது.
தெருவிளக்குல உட்கார்ந்து வெளியே படிச்சுதான் இன்னைக்கு நிறைய பேர் வந்து பெரிய பெரிய இடத்துல இருக்காங்க. ஓகேங்களா? நான் சொல்றது சரியா தான் இருக்கும். அப்படிப்பட்ட சூழ்நிலையில வாழ்ந்த நம்மளோட அடுத்த ஜென்ரேஷன் இப்படி வாட்ஸ்அப்பு, ஃபேஸ்புக்கு, யூடியூப் அது இதுன்னு சொல்லி எல்லாம் இப்படி போய் ஒரே ஒரு விஷயத்த மறந்துட்டாங்க. அந்த விஷயத்த ஃபாலோ பண்ணாங்கன்னா நிச்சயமா நம்மளுடைய தாய்மொழி காக்கப்படும், நம்மளுடைய தாய்மொழி சிதைந்து போகாது. அது என்ன விஷயம்னா கடிதம் எழுதும் முறை. கடிதம் எழுதணும். தமிழ், நம்ம தாய்மொழியான தமிழ்ல கடிதம் எழுதணும். நம்ம ஒரு இடத்துக்கு வேலைக்கு போறோம் அல்லது ஒரு இடத்துக்கு படிக்க போறோம் அப்படிங்கும்போது நம்ம கையில தான் வாட்ஸ்அப் இருக்குல்லப்பா, ஒரு வீடியோ கால் பண்ணி பேசிட்டோம் அல்லது வந்து ஒரு மெசேஜ் அனுப்பிட்டோம், பேச முடியாத பட்சத்துல ஒரு மெசேஜ் அனுப்பிட்டோம் அப்படிங்கிற சூழ்நிலையும் வந்து கைவிடணும். பெத்தவங்களா இருக்கக்கூடியவங்க, மாணவங்களா இருக்கக்கூடியவங்க, நான் சொல்ற விஷயத்துக்கு கவனமா கேளுங்க. ஒரு மொழிங்கிறது உங்களுக்கு அப்பா அம்மா, மாதா பிதா குரு தெய்வம், அதுக்கடுத்து மொழி. இது இல்லாட்டி நீங்க இல்ல, நான் இல்ல, யாருமே இல்ல. நம்மளுடைய மொழி காக்கப்படணும், நம்மளுடைய தமிழ் மொழி காக்கப்படணும். அதற்கு நீங்க செய்யக்கூடிய ஒரே ஒரு செயல், சொல்லல்ல செயலாக செய்ய வேண்டிய ஒரு செயல், நீங்கள் யாராக இருந்தாலும் எந்த ஊர்ல எந்த இடத்துல இருந்தாலும் நீங்கள் அன்றாட குறிப்பு எழுத கற்றுக்கொள்ள வேண்டும். நம்மளோட முன்னோர்கள்லாம் வருஷம் வருஷம் வந்து ஒரு டைரி வாங்கி அன்னன்னைக்கு வந்து என்ன நடந்ததோ அதெல்லாம் வந்து டைரி எழுதுற பழக்கத்தை வந்து கடைப்பிடிச்சு நிறைய பேர் வந்திருப்பாங்க. இன்னைக்கு நிறைய பேர் அந்த பழக்கத்தை வந்து கடைப்பிடிச்சிட்டு வந்துட்டு இருப்பீங்க, நிறைய பேருக்கு தெரியும். அது மட்டும் இல்லாம நம்ம சொந்தம் சார்ந்து, வீடு சார்ந்து, நம்மளுடைய நட்பு சூழல் சார்ந்து, நட்பு பழகல் சார்ந்து எல்லாருக்குமே கிரீட்டிங் கார்டு அனுப்புறது, வாழ்த்து மடல் அனுப்புறது, லெட்டர் அனுப்புறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நம்மளோட 90s கிட்ஸான எல்லாருமே பண்ணியிருப்போம். அப்படி நம்ம பண்ணும்போது நம்மளோட படிப்பு சார்ந்த விஷயங்கள் மட்டுமல்லாம பொதுப்படையான விஷயங்கள் எல்லாமே நம்ம வந்து பிழை இல்லாம எழுதவோ பிழை இல்லாம படிக்கவோ வந்து நம்ம வந்து கற்றுக்கொள்றதுக்கு நமக்கு வந்து ரொம்ப வாய்ப்பா இருந்தது. ஆனா அந்த முறை, அந்த ஒரு செயல்முறை இன்னைக்கு அது இல்லை. அந்த முறை திரும்ப வந்தா மட்டுமே நம்முடைய தாய்மொழியான தமிழை காப்பாற்ற முடியும். இது தமிழுக்கு மட்டும் இல்ல, எந்த மொழியா இருந்தாலும் அந்த மொழி காப்பாற்றப்படணும்னா அது வந்து புரிதலோட எழுதும் போது மட்டுமே புரிதலோட வந்து மனசுல பதியும். அன்றாட குறிப்பு வரையும் போது மட்டுமே மனசுல பதியும். அப்படி பதியக்கூடிய விஷயம் எந்தவித ஒரு இலக்கண பிழையின்றி, கருத்து பிழையின்றி நம்மளுடைய தாய்மொழியை சரியான வழியில் சரியான முறையில் எழுதுவதற்கு ஒரு வாய்ப்பாக அமையும் என்பது என்னுடைய தாழ்மையான கருத்து.
நான் சொன்ன விஷயத்துல ஏதாவது தப்பு இருந்தா கமெண்ட் பண்ணுங்க, திட்டுறா இருந்தா கூட திட்டுங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. என் பொண்ணு இருக்கா, அவளுக்கு கத்துக் கொடுக்கணும். நல்லா தமிழ் எழுதுப்பா, நல்லா பேசுப்பா, இலக்கண பிழை இல்லாம எழுதுப்பா அப்படின்னு சொல்லி எழுத கத்து கொடுத்தா மட்டுமே இது சாத்தியப்படும். பெற்றவங்களா இருக்கக்கூடிய நம்ம இதை வந்து நம்ம பிள்ளைகளுக்கு கத்துக் கொடுத்தா மட்டுமே இது சாத்தியப்படும். அதாவது கடிதம் எழுதும் முறை, அன்றாட குறிப்பு எழுதும் முறை, இதை நம்ம வந்து என்கரேஜ் பண்ணணும். இது நீ செய்யப்பா, நீ சாப்பிட்றே இல்லையோ, அன்றாட நீ 3 வேளைக்கு சாப்பிட்றீங்களா, அதே மாதிரி தினசரி குறிப்பு எழுதுப்பா. ஒரு தீப்பெட்டி வாங்குறியா, காய்கறி வாங்குறியா, என்ன சமைக்கிற எல்லாமே எழுது பழகுப்பா. அதே மாதிரி உன் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளுக்கு நீ ஃபோன் பண்ணி பேசுறியா, வாட்ஸ்அப்ல வீடியோ கால் பண்றியா, நோ ப்ராப்ளம், நீ பேசிக்கோ. ஆனா மாசத்துல ஒரு தடவையாச்சும் அவங்களுக்கு எல்லாம் கடிதம் மூலியமா அவங்களுக்கு வந்து நீ பதில் எழுது, அவங்களையும் திரும்ப எழுத சொல்லு. ஆனா அந்த மொழியை காப்பாத்துறதுக்கு நமக்கு இவ்வளவு தூரம் வந்து உட்கார்ந்து வேர்வை வழியை உட்கார்ந்து பேசிட்டு இருக்க வேண்டியிருக்கு. இது என்னோட கடமை மட்டும் இல்ல, இந்த நாட்டுல பிறந்த ஒவ்வொரு தமிழனா பிறந்த, தமிழ்நாட்டுல பிறந்த ஒவ்வொருத்தரும் செய்ய வேண்டிய அவங்களுக்கு தலையாய கடமை. உங்களுடைய பிறப்புரிமை அப்படிங்கிறது நீங்க வந்து பிறந்தோம், வாழ்ந்தோம், வளர்ந்தோம், படிச்சோம், வேலை செஞ்சோம், குடும்பத்தை காப்பாத்தணும், அவங்களுக்கு எல்லாம் செஞ்சு கொடுத்தோம். அது மட்டும் அல்ல, நம்மளுடைய மொழியை காப்பாற்றணும். ஏதோ ஒரு வழியில் நம்ம மொழியை வந்து காப்பாற்றணும். அப்படி நம்ம செய்யும் பட்சத்தில் மட்டுமே நம்மளுடைய தாய்மொழியானது, நம்முடைய தமிழ் மொழியானது எப்போதும் சிதைந்து போகாது, காப்பாற்றப்படும். நான் இந்த வீடியோவில் இந்த கண்டென்ட்டில் சொன்ன விஷயத்தை நீங்கள் யாரும் செய்யாத பட்சத்தில் தமிழ் மொழி இனி மெல்ல சாவும். நன்றி மக்களே.